வணக்கம், நான் doctor E Arunachalam, senior interventional cardiologist, Aruna Cardiac Care Hospital, Tirunelveli. உலக இருதய தினம், வேர்ல்டு ஹார்ட் டே அப்படிங்கிறது ஒவ்வொரு வருஷமும் வேர்ல்டு ஹார்ட் ஃபெடரேஷனுங்கிற அமைப்பு மூலமாக செப்டம்பர் 29ஆம் தேதி கொண்டாடப்படுது. இது எதுக்குன்னா, ஒரு இருதய வியாதியை பற்றி, ஹார்ட் டிசீஸ் பற்றி ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக இந்த செப்டம்பர் 29 ஒவ்வொரு வருடத்துலேயும் இந்த வேர்ல்டு ஹார்ட் டே வந்து உலக இருதய தினம் கொண்டாடப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி வந்து ஒரு 70% உயிர் இழப்புகளுக்கு முக்கிய காரணம் வந்து கார்டியோவாஸ்குலர் டிசீஸ் என்று சொல்லக்கூடிய இருதய சார்ந்த, இருதய மற்றும் இரத்த குழாய் சார்ந்த நோய்கள் அப்படிங்கிறது ஒரு பெரிய அதிர்ச்சியான தகவல். அதை விட ரொம்ப அதிர்ச்சியான தகவல் என்னென்னா, இந்த கார்டியோவாஸ்குலர் டிசீஸ் என்று சொல்லக்கூடிய இருதய மற்றும் இரத்த நாள வியாதிகளுக்கு 70% காரணம் என்னன்னு பார்த்தோம்னா ஸ்மோக்கிங், முறையற்ற உணவு, லேக் ஆஃப் எக்ஸசைஸ், அதாவது உடற்பயிற்சி இல்லாமல் இருக்கிறது. இந்த மூணு லைஃப் ஸ்டைல், வாழ்க்கை முறை, இந்த பிரச்சனைகள் வந்து 70% மாரடைப்புகள் மற்றும் இருதய நோய் சார்ந்த கார்டியோவாஸ்குலர் டிசீஸுக்கு காரணம். அது 70% உயிரிழப்புகளுக்கு உலகம் முழுக்க காரணம். அதை விட இன்னொன்று என்ன ஒரு பெரிய ஒரு தகவல்னா, இந்த 70% உயிர் இழப்புகள் இருதய வியாதியால் வரக்கூடியது கார்டியோவாஸ்குலர் டெத்ஸ் வந்து occur in low socio economic countries, low and middle, அதாவது வளரும் நாடுகள், வளர்ந்து வரும் நாடுகளான இந்தியா, பாகிஸ்தான், சைனா போன்ற நாடுகளில், சவுத் ஆப்பிரிக்கா, இந்த நாடுகளில் தான் 70, உலகத்தில் உள்ள 100 டெத்தில் 70 டெத் இந்த நாடுகளில் தான் வருது. ஸோ இதை நம்ம எப்படி தடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா, இவங்க ஒவ்வொரு வருஷமும் இந்த வேர்ல்டு ஹார்ட் ஃபெடரேஷன் வந்து ஒரு தீம் வச்சுருப்பாங்க. அது எதுக்குன்னா, அந்த தீமை அந்த இயரில் ப்ரொமோட் பண்ணி இருதய பாதுகாப்பு மற்றும் ஹார்ட் ஹெல்த்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக செய்வாங்க. இந்த வருடம் என்ன தீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, use heart for humanity, use heart for nature, use heart for yourself அப்படின்னு வச்சுருக்காங்க. இது என்னன்னு பார்ப்போம். யூஸ் ஹார்ட் ஃபார் ஹியூமனிட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, 75% இருதய நோய்கள் வளரும் நாடுகளை பாதிப்பதால் அங்கே சரியான சிகிச்சை முறைகள், அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட் ஆக்சஸ் இல்லை. அதாவது அந்த மக்களுக்கு வந்து அந்த இருதய நோய் மருத்துவம் செய்யக்கூடிய வசதிகளை வந்து அவர்கள் வந்து அடையக்கூடிய தூரத்தில் இந்த இது இல்லை அப்படிங்கிறது ஒரு இன்இக்வாலிட்டி. ஸோ இதை சரி பண்ணணும் அப்படிங்கிறது தான் முதல் தீம். ரெண்டாவது தீம் என்ன சொல்கிறாங்கன்னா, யூஸ் ஹார்ட் ஃபார் நேச்சர். நாம் வந்து இந்த இயற்கையை வந்து கொண்டாட வேண்டும்ங்கிறாங்க. ஏன்னு கேட்குறீங்களா? இன்னொரு அதிர்ச்சியான தகவல் சொல்கிறேன். ஏர் பொல்யூஷன், காற்று மண்டலத்தில் உள்ள பொல்யூஷன் வந்து 25% மாரடைப்பு சார்ந்த நோய்களுக்கு காரணம். அப்போ யோசிச்சு பாருங்கள், தூய காற்றை சுவாசித்தாலே நம்ம 25% ஹார்ட் டிசீஸ்லேருந்து நம்மளை ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம். அதனால் உங்கள் வீட்டில் நீங்கள் பாலித்தீன் கவரு இல்லை எல்லாத்துக்கும் குப்பையை போட்டு எரிக்க முன்னால் பல தடவை யோசிச்சு பாருங்கள். நீங்கள் வந்து இந்த காற்று மண்டலத்தை நம்ம வந்து மாசுபடுத்துவதனால, இந்த ஏர் பொல்யூஷன் உண்டாக்குவதனால நாம் வந்து ஆஸ்மா, வீசிங் போன்ற நுரையீரல் நோய்களை மட்டுமல்ல, 25% மாரடைப்பு சார்ந்த இருதய நோய்களையும் உருவாக்கி கொண்டு இருக்கிறோம். அதனால் நம்ம வந்து இயற்கையை போற்ற வேண்டும், காற்று மண்டலத்தை வந்து தூய்மையாக வைத்துக்கொள்ளணும். மூணாவது, use heart for yourself. என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய ஆரோக்கியத்தை பற்றி நம்ம யாருக்குமே விழிப்புணர்வு இல்லை. நாம் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கணும், நம்மளை எவ்வளவு வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கணுங்கிறது யாருமே சிந்திக்கிறது இல்லை. இதுதான் வந்து ஒரு கேள்வி கேட்பாங்க, நீங்கள் உலகத்திலேயே அதிகமாக நேசிப்பது யார் அப்படிங்கிற கேள்வியை கேட்டால் எல்லாரும் வந்து மனைவி, குழந்தை, தாய், தந்தை அப்படிம்பாங்க. ஆனால் என்ன இருக்க வேண்டும்னா, நீங்கள் உலகத்திலே அதிகம் நேசிப்பது உங்களைத்தான் இருக்கணும். அப்போ உங்களை நீங்கள் அதிகம் நேசித்தாதான் உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் அதிகமாக மனசில் வந்து அதை எடுத்துக்கொள்வீங்க, அதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. ஏன்னா இப்போ வந்து இந்த ஸ்ட்ரெஸ் என்று சொல்லக்கூடிய மன அழுத்தம் வந்து இப்போ உள்ள இளைஞர்களை மற்றும் நடுவர்க்கத்தினரை, அதாவது மிடில் ஏஜ்டு பீப்புள் அண்ட் யங்ஸ்டர்ஸை இது வந்து அடிக்ஷன், அதாவது ஆல்கஹால் அடிக்ஷன், சாராயம் போன்றதை எடுத்துக்கொள்வதில், புகைப்பிடித்தல், ஸ்மோக்கிங் அடிக்ஷன், அதுக்கப்புறம் ட்ரக் அடிக்ஷன், அதாவது பல கஞ்சா போன்ற ஹெராயின் போன்ற போதைப் பொருட்களினுடைய போதை பழக்கத்துக்கு உருவாக்குறது. ஸோ இந்த ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியாமல் இளைஞர்களோ நடுத்தர வர்க்க மக்களோ இந்த மாதிரி இதை நோக்கி செல்கிறாங்க. ஸோ அவங்க வந்து ஆல்கஹால் எடுத்துக்கொள்கிறனாலேயோ புகைப்பிடிப்பதனாலேயோ போதைப் பொருளுக்கு அடிமையாவதுனாலேயோ அவங்களுக்கு வந்து டெம்பரரியாக ரிலீஃப் கிடைத்த மாதிரி தெரிந்தாலும் கடைசி அந்த பழக்கத்தினால அவங்களுடைய ஆரோக்கியம் கெட்டு, அவங்க குடும்பம் கெட்டு, எல்லாருக்கும் வந்து பிரச்சனைகள் தான் உருவாகிறது. அதனால் நம்ம மனசை சந்தோஷமாக வச்சுக்கிட்டு நம்மளை நேசிச்சுக்கிட்டு நம்ம ஆரோக்கியத்தை நல்லா மன ஆரோக்கியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் மெயின்டைன் பண்ணோம்னா கண்டிப்பாக ஒவ்வொரு தனி மனிதனும் ஒரு வீதியை உருவாக்கினா அந்த வீதி வந்து ஒரு சின்ன கிராமமும் அந்த கிராமங்கள்லாம் சேர்ந்து தான் வந்து ஒரு மாவட்டமும் அதெல்லாம் சேர்ந்து தான் வந்து ஒரு state and entire country and global. So ஒரு தனி மனிதன் ஆரோக்கியம் தான் உலகத்தினுடைய சமூக எல்லா சமுதாயத்தில் உள்ள ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுற இண்டிசஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு உதவும். அதனால் நாம் என்ன செய்யணும்னா, நம்ம எல்லா வளரும் நாடுகள்லையும் எல்லா மக்களுக்கும் ஹெல்த் கேர் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய இந்த மருத்துவ வசதிகள் அடைய மாதிரி முயற்சிகளை கவர்மெண்ட் எடுத்து வந்தாலும் நாம் என்ஜிஓஸ் மற்றும் தனி மனிதர்களும் அதுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். காற்று மண்டலத்தை மாசுபடுத்தாமல் தூய்மையாக வைத்துக் கொள்வதற்கு என்ன முயற்சிகள் செய்ய வேண்டுமோ, தேவையில்லாமல் குப்பைகளை எரித்தல், மற்ற பாலித்தீன் இதை பண்ணுறது வைக்கிறது, இதெல்லாம் நம்ம தவிர்க்க வேண்டும். அதுக்கப்புறம் கவர்மெண்ட் சைட்லேருந்து industrial resolutions, rules and regulations போட்டு அவங்க வந்து இந்த இண்டஸ்ட்ரினால் வரக்கூடிய ஏர் பொல்யூஷனை தடுப்பாங்க. கடைசியாக தனி மனித ஆரோக்கியமும் ஹெல்த்து, இண்டிவிஜுவல் ஹெல்த், அது நம்ம கையில் தான் இருக்குது. ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க உடலை எவ்வளோ சந்தோஷமாக, மனசை எவ்வளோ சந்தோஷமாக, குடும்பத்தை எவ்வளோ சந்தோஷமாக வச்சுக்கிறோமோ அது சமுதாய ஒரு வைப்ரேஷனை உண்டாக்கி அந்த அலை வந்து சமுதாயத்தை உருவாக்கி அந்த நாட்டை உருவாக்கி இந்த உலகத்திலே நல்ல அமைதியையும் நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.